Vallalar Ramalinga அடிகளாரின் ஜீவகாருண்ய தத்துவம் இன்றைய சமூகத்திற்கு ஏன் மிக அவசியம்? மனிதநேயம், சமத்துவம், அன்பு, இரக்கம் ஆகியவற்றை மையமாகக் கொண்டு உருவாகும் உண்மையான சமூக மாற்றத்தை அறிந்து கொள்ள இந்த வீடியோவை தவறாமல் பாருங்கள். இன்றைய உலகம் அறிவியல், தொழில்நுட்ப வளர்ச்சியில் வேகமாக முன்னேறி வருகிறது. ஆனால் மனித உறவுகளில் விலகல், வன்முறை, பாகுபாடு போன்ற பிரச்சினைகளும் அதிகரித்து வருகின்றன. இத்தகைய சூழலில் 19ஆம் நூற்றாண்டிலேயே மனிதநேயத்தை மையமாகக் கொண்டு சிந்தித்த Vallalar Ramalinga அடிகளாரின் தத்துவம் இன்று மிக முக்கியமான வழிகாட்டியாக விளங்குகிறது. பசித்த உயிருக்கு உணவளிப்பதே இறை வழிபாடு என்ற அவரது ஜீவகாருண்ய கோட்பாடு சமூக நீதி மற்றும் சமத்துவத்தின் அடித்தளமாக அமைந்தது. மனிதர்கள் சாதி, மதம், இனம் என்ற பெயர்களால் பிரிக்கப்படக்கூடாது என்று வலியுறுத்திய Vallalar, மனிதம் ஒன்றே மதம் என்ற உயரிய சிந்தனையை முன்வைத்தார். இன்றைய இளைஞர்கள் மன அழுத்தத்தில் வாழும் காலத்தில் அன்பு, இரக்கம், சுய ஒழுக்கம் ஆகிய Vallalar போதனைகள் மன அமைதிக்கும் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கும் பெரும் வழிகாட்டியாக அமைகின்றன. அனைத்து உயிர்களிடமும் கருணை, வன்முறையற்ற வாழ்க்கை, இயற்கையுடன் இணைந்த வாழ்வு இவை அனைத்தும் நிலைத்த வளர்ச்சிக்கு அடிப்படையாக விளங்குகின்றன. Vallalar தத்துவம் ஒரு ஆன்மீக வழி மட்டுமல்ல, அது மனிதநேய சமூகத்தை உருவாக்கும் ஒரு வாழ்வியல் வழிகாட்டி. இந்த காணொளி பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நமது Phoenix Paravai சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். வாழ்க ஆன்மீகம், வளர்க மனித நேயம்.